ஆண்டவருடைய இனிய நாமத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் தலைப்பு, தாய் போன்று இறைவன் உங்களை பொறுப்பெடுத்துக் கொள்வார். தியான வசனம் எசாயா அதிகாரம் 66 வசனம் 13. தாய் தன் பிள்ளையை தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன், எருசலேமில் நீங்கள் தேற்றப்படுவீர்கள். இந்த வசனத்தின் மூலமாக கடவுள் நமக்கு உணர்த்துவதை சிந்திப்போமா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன், நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள் என்ற வாக்குத்தத்தம் கூறுகிறது போல ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மெய்யான தாய் போன்றே உங்கள் தேவைகளை எல்லாவற்றையும் அவர் பொறுப்பெடுத்துக் கொள்வார். நாம் சிறு பிள்ளையாய் இருக்கும்போது நம்முடைய தாய்மார் நமக்கு சாப்பாடு ஊட்டினார்கள், பள்ளிக்கு அழைத்துச் சென்றார்கள், நமக்காக எல்லா காரியங்களையும் செய்தார்கள். நம்முடைய கர்த்தராகிய இறைவனும் தாயை போன்று இருதயமுடையவராய் இருக்கின்றார். நான் எப்ராயிமை கைப்பிடித்து நடக்க பழகினேன், ஆனாலும் நான் தங்களை குணமாக்குகிறவர் என்று அறியாமற் போனார்கள் என்று கூறும் வசனத்தில் இறைவனுடைய இருதயம் எப்படிப்பட்டது என்று வெளிப்படுகின்றது. கடவுள் எப்ராயிமை மட்டுமல்ல இஸ்ரவேலர் அனைவரையும் பொறுப்பெடுத்துக் கொண்டார் என்று பார்க்கிறோம். இஸ்ரவேலர் வனாந்தரத்தின் வழியாக நடந்து சென்ற போது கடவுள் எப்போதும் அவர்களோடு அக்கினி ஸ்தம்பமாகவும் மேக ஸ்தம்பமாகவும் சென்றார். அவர்கள் கால்கள் வீங்கவில்லை, அவர்கள் வஸ்திரங்கள் பழமையாகவில்லை. ஒரு தாயைப் போல கடவுள் அவர்களை சுமந்து சென்றார். இஸ்ரவேலர் அனைவருக்கும் தலைவராக இருக்கும்படி இறைவன் மோசேயை தேர்ந்தெடுத்தார். ஒரு கட்டத்தில் அவரால் அவர்களை சுமக்க முடியாமல் போனது. உன் மார்பிலே அணைத்து கொண்டு போ என்று நீர் என்னோடே சொல்லும்படி இந்த மக்களையெல்லாம் கற்பந்தரித்தேனோ, இவர்களை பெற்றது நானோ என்று மோசே இறைவனிடம் கேட்கின்றார். 6 லட்சத்திற்கும் அதிகமான மக்களை சுமந்து செல்வது மோசேக்கு பெரிய பொறுப்பாக இருந்தது. அவர் களைத்து போனார். ஆனால் கடவுள் அவர்கள் எல்லாரையும் பொறுப்பெடுத்து கொண்டார். ஒருவேளை ஒரு கட்டத்தில் உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்களை கவனித்துக் கொள்ள தவறி இருக்கலாம். திடன் கொள்ளுங்கள், தாயைப் போல நான் உன்னை தேற்றுவேன் என்று கடவுள் இன்றைக்கு கூறுகின்றார். உங்களை குறித்த சின்ன சின்ன விஷயங்களில் அவர் மனம் கவனம் செலுத்துகின்றார். சிறு பிள்ளைகளுக்கு தாய்தான் எல்லாவற்றையும் செய்வார்கள். ஒருவேளை நான் என் தாயை இழந்து போனேன் என்று நீங்கள் சொல்லலாம். எனக்கு தாய் இருக்கிறார்கள், என்னை கவனிப்பதில்லை என்றும் நீங்கள் சொல்லலாம். உங்கள் நிலை எப்படி இருந்தாலும் அன்பு ஆண்டவர் என் பிள்ளையே, நான் உனக்கு தாயாக இருக்கின்றேன் என்று கூறுகின்றார். ஒரு தாயானவள் தன் குழந்தையின் தேவைகளை பொறுப்பெடுத்துக் கொள்வது போன்று ஆண்டவரும் உங்கள் தேவைகளை கவனித்துக் கொள்வார். ஒரு தீங்கும் சேதமும் உங்களை அசைக்க முடியாது.
கடவுள் உங்கள் பட்சத்தில் இருக்கின்றார். ஆகவே ஆண்டவர் பேரில் நம்பிக்கையாயிருங்கள். அவர் உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிக்கலாமா? அன்பின் பரம தகப்பனே, நீர் கொடுத்த அன்பின் வாக்குத்தத்தத்திற்காக உம்மை சோஸ்தரிக்கின்றேன். எவ்வித நிபந்தனையுமின்றி என் மீது அன்பு கூர்ந்து தாய் போல என்னை பராமரிப்பதற்காக நன்றி. இனிமேல் என் வாழ்வில் நான் தனிமையை உணரக்கூடாது. உம் அன்பின் பிரசன்னத்தால் என்னை தேற்றும். உம்முடைய சந்தோஷத்தாலும் சமாதானத்தாலும் என்னை நிரப்பும். உம்மோடு நான் நடப்பதற்கு உதவும். ஆண்டவரே, ஒரு தாயைப் போல எனக்கு உம்முடைய வழிகளை போதித்து என்னை உம்முடைய பிள்ளையாக மாற்றும். என்னுடைய வாழ்க்கை உம்முடைய ஆசீர்வாதங்கள் நிரம்பியதாக, உமது நாமத்திற்கு மகிமை கொண்டு வருவதாக இருப்பதாக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த நாள் தேற்றுதலின் நாளாக அமைவதாக. Praise the Lord.